வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி பாகிஸ்தான் வெர்சஸ் யுஏ அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி நடைபெறுமா நடைபெறாதா, இந்த போட்டிக்கு பாகிஸ்தான் மைதானத்துக்கு வரவில்லை, பாகிஸ்தான் அப்படியே விடுதியிலே தங்கி இருக்கின்றது என்பதாகலாம் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த போட்டி இடம்பெற்றது. ஒரு மாதிரியா பாகிஸ்தான் வந்து சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் வாழ்வா சாவா, அதாவது பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷுக்கு வாழ்வா சாவா, ஆப்கானிக்கு வாழ்வா சாவா, ஸ்ரீலங்கா நோ ப்ராப்ளம். ஸ்ரீலங்கா இந்த போட்டியில வென்றாலும் சூப்பர் போர் சுற்றுக்கு செல்லும், ஸ்ரீலங்கா துவத்தாலும் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறும். இந்த போட்டி தொடர்பாக இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி தட்டுன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் இலங்கையிலிருந்து வருவோம். அதாவது இன்றைய தினம் ஏசியா கிண்ண போட்டியினுடைய மிக முக்கியமான ஒரு போட்டி, சூப்பர் போர் சுற்றுக்கு செல்லக்கூடிய அணி எது? குறிப்பா ஏ ஏ குரூப்பை பொறுத்தவரையிலே ஏ குரூப்பிலே பாகிஸ்தான், இந்தியா ஏற்கனவே சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். பி குரூப்பை பொறுத்தவரையிலே இதுவரைக்கும் இலங்கை மாத்திரம்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மற்ற அணி எது? ஆப்கானிஸ்தானா, அதே போல பங்களாதேஷ் ஆகிய இரண்டு அணிகளுக்கும் இடையிலான அந்த போர் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இதில் நடுவில் மாட்டிக்கொண்டது இலங்கை. காரணம், இலங்கை வெற்றி பெற்றாலும் பிரச்சனை இல்லை, தோல்வி அடைந்தாலும் பிரச்சனை இல்லை, சூப்பர் போர் சுற்றுக்கு இலங்கை தகுதி பெறும். ஆனால் ஆப்கானிஸ்தான் தோல்வி அடைந்தால் பங்களாதேஷ் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றால் ஆப்கானிஸ்தான் அணி சூப்பர் போர் சுற்றுக்கு இலங்கை அணியோட தகுதி பெறும் என்பதுதான் மிக ஒரு சுருக்கமான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக நான் மீம்ஸ் பார்த்திருந்தேன் நேற்றைய தினம் முழுவதும் பங்களாதேஷ் நாகினி சப்போர்ட்டர்மார்கள், ரசிகர்கள், எப்பாடா நீங்க எப்படி சரி எங்களை காப்பாத்துங்கடான்னு இப்ப இலங்கை ரசிகர்கள் இலங்கை அணியினுடைய காலில் விழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. காரணம் என்ன சொன்னா, பங்களாதேஷ் சூப்பர் போர் சுற்றுக்கு போகணுமா இருந்தா நான் இன்றைய போட்டியில வந்து இலங்கை அணி ஆப்கானிஸ்தான வெல்லணும். அப்படி ஆப்கானிஸ்தானை வென்றால் பங்களாதேஷும் இலங்கையும் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறும். ஆனால் பழைய பகைகளை வைத்து இலங்கை அணி ஒருவேளை தோல்வி அடைந்து ஆப்கானியை சூப்பர் போர் சுற்றுக்கு கொண்டு செல்ல இருக்கின்றதோ தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி இன்றைய தினம் இரவு பொழுது இடம்பெற இருக்கின்ற போட்டி அருமையான போட்டி, மூன்று அணியினுடைய ரசிகர்களும் எதிர்பார்த்த ஒரு போட்டி. ஆனால் நிச்சயமாக இலங்கை அணி ஆப்கானிக்கு பழி தீர்க்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. பழைய பகை ஒன்று இருக்கின்றது, அந்த பகையினை இலங்கை அணி தீர்த்து கொள்வார்கள். அதற்காக வேண்டி இலங்கை அணி தீவிரமான பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி சூப்பர் போர் சுற்றுக்கு எந்த அணி செல்லும், யுஏஇயா பாகிஸ்தானா என்ற அந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான அந்த போட்டிக்கு முன்பதாகவே குறிப்பாக போட்டி நடுவர் ஜிம்பாப்வே அணியினுடைய முன்னாள் வீரர், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா பாகிஸ்தான் அணியினுடைய நடுவராக இருந்தவரே இந்த பாகிஸ்தான் யுஏ அணிகளுக்கான போட்டியிலும் பொது நடுவராக இருக்க போகின்றார் என்பதாக, பிரதான நடுவராக இருக்க போகின்றார் என்பதாக பல செய்திகள் வந்ததன் பிற்பாடு பாகிஸ்தான் நாங்க யுஏக்கு எதிராக விளையாட மாட்டோம், நாங்க அப்படியே இந்த விளையாட்டை மறுக்க போறோம், நாங்க எங்களுக்கு இந்த விளையாட்டு தேவையில்லை, நாங்க விளையாட வர மாட்டோம் என்பதாக பாகிஸ்தான் என்ன செஞ்சிச்சு, விளையாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல மைதானத்துக்கு செல்லாம யுஏஇ மைதானத்திலிருந்து காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் மைதானத்துக்கு செல்லாம என்ன செய்து அப்படியே விடுதியிலே தங்கிவிட்டார்கள். ஒரு ஒரு மணித்தியால மட்டும் அந்த ஐசி ஏசிசி ஐசிசி அதே போன்று பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு இடையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் பிறகுதான் பாகிஸ்தான் சரி ஓகே நாங்க விளையாட வாரோம் என்பதாக கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது ஏசிசியினுடைய தலைவர் பாகிஸ்தான் அணியினுடைய பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தான் ஏசிசியினுடைய தலைவர். எனவே பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியினுடைய தலைவர் சொல்லிவிட்டார், அதாவது ஒரு அவருக்கு பிறகு இந்த போட்டி கண்டிப்பாக நடைபெறும் என்பதாக. அதே போல முதலாவது போட்டியில் கை குலுக்க மறுப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த அந்த பொது ஜிம்பாப்வே அணியினுடைய அந்த பொது நடுவரை தான் நடுவர் மன்னிப்பு கேட்டிருந்ததாகவும் பாகிஸ்தான் அணியினுடைய தலைவர் தலைவரோடும் அதே போன்று பாகிஸ்தான் பயிற்றுவிப்பாளர்களோடும் அதே போன்று பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் கிரிக்கெட் சபையோடும் போட்டி நடுவர் மன்னிப்பு கேட்டதாகவும் தகவல் வெளியாகி இருந்தார். அதுக்கு அடுத்தபடியாகத்தான் பாகிஸ்தான் இந்த போட்டியிலே பங்கு பெற்றிருந்தது. அந்த வகையிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த பாகிஸ்தான் அணி முதல்ல துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையிலே முதல்ல துடுப்பாடிய பாகிஸ்தான் நூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே மிகச்சிறப்பாக யுஏஇ பந்து வீசி இருந்தாலும் பாகிஸ்தான் பாகிஸ்தானால் மிகச்சிறந்த அந்த துடுப்பாட்டத்தை வெளிக்காட்ட முடியாமல் நூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்குள் பாகிஸ்தான் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது ஹரீஸ் பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த சைமையும் தொடர்ச்சியாக டொக் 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 என்பதாக மூன்று போட்டியிலும் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் வந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஃபர்ஹான் ஐந்து ஓட்டங்கள், ஃபக்கர் ஜமான் அரை சதத்தினை பூர்த்தி செய்திருந்தார். முப்பத்தாறு பந்துகளுக்கு ஐம்பது ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக சல்மான் அகா இருபது ஓட்டங்கள், ஹசன் நவாஸ் மூன்று ஓட்டங்கள், அதே போன்று கௌஸ்தில்சா நான்கு, முகமது ஹரிஸ் பதினெட்டு. குறிப்பாக ஷைன் ஷா அஃப்ரிடி முதலாவது போட்டியில் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடியிருந்தார். இரண்டாவது போட்டியிலும் துடுப்படுத்தாடியிருந்தார். மூன்றாவது போட்டியிலும் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினான்கு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் இடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி ஏழு தசம் ஒன்றாக மொத்தமாக பாகிஸ்தான் அணியினர் நூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே யுஎன்னுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜுனைத் சித்திக் நான்கு ஓவர் பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட். அதே போன்று சிங் நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய யுஏஇ அணி நூத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். பதினேழு தசம் நான்கு பந்துவீச்சு பிரதியிலே மிகச் சிறப்பான முறையிலே விளையாடுவார்கள், ஆரம்பத்தை கொடுப்பார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட ஷரஃபு பன்னிரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். அதே போன்று வசீம் அணியுடைய தலைவர் பதினான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். ராகுல் சோப்ரா முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ஐந்து பந்துகளுக்கு அவரும் அதே போன்று தொருவா பிரஷர் இருவருக்கு மத்தியில் ஒரு சின்னதொரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். இருபது ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி மூன்று பந்துகளுக்கு. அதே போன்று ஆசிப் கான் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். அதே போன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக யுஏஇ அணியினை பாகிஸ்தான் அணியினர் நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றியடைந்திருக்கிறார்கள். வெற்றியடைந்த பாகிஸ்தான் அணியினருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சூப்பர் போர் சுற்றுக்கும் இந்த குரூப்பில் இருந்து பாகிஸ்தான் தகுதி பெற்றிருக்கின்றார்கள். பி ஏ குரூப்பை பொறுத்தவரையில் ஏற்கனவே கூறியது போன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த குரூப்பிலிருந்து தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைய தினம் பி குரூப்பில் எந்த அணி சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற இருக்கின்றது? விறுவிறுப்பான போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிரியர். வணக்கம் நேர்களே.